அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 9ஆம் அதிகாரம் 28வது இறை வார்த்தை. அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டு அவர் மீண்டும் தோன்றுவார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன். அப்பொழுது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 3ஆம் இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு தன் சீடர்களை சொன்ன அந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் புனித பவுல் இங்கு இந்த இறை வார்த்தைகளை எழுதுகிறார். ஆண்டவர் இயேசு மீண்டும் வரப்போகிறார். நம்முடைய பாவங்களை போக்கும் பலியாக தன்னை ஒப்புக் கொடுக்க அல்ல, மாறாக இந்த உலகிலே இறை வார்த்தைகளை கடைபிடித்து தனக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்த மக்களை தன்னோடு விண்ணகம் அழைத்துச் செல்ல அவர் மீண்டும் வரப்போகிறார். இறை வார்த்தைகளை முற்றிலும் கடைபிடித்து இறை வார்த்தைகளை வாழ்வாக்கி தனக்கு சாட்சியாக வாழ்ந்த மக்களை தன்னோடு விண்ணகம் அழைத்துச் செல்ல அவர் மீண்டும் வரப்போகிறார். இந்த உலகிலே இறை வார்த்தைகளை முற்றிலும் கடைபிடித்து நீதிமான்களாக, நேர்மையாளர்களாக, குற்றமற்றவர்களாக வாழ்ந்த மக்களை அழைத்துச் செல்ல அவர் மீண்டும் வரப்போகிறார். இந்த உலகிலே இயேசுவை போல் அனைவரையும் அன்பு செய்து வாழ்ந்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்த மக்களை தன்னோடு நித்தியத்திற்கும் வாழும்படி அழைத்துச் செல்ல ஆண்டவர் இயேசு மீண்டும் வரப்போகிறார். புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் ஒரு அழகான வார்த்தையை குறிப்பிட்டு சொல்லுகிறார். அவர் வருகைக்காக காத்திருக்கிற மக்களை அவர் தம்மோடு அழைத்து செல்வார் என்று சொல்லுகிறார். அர்த்தம் என்ன? ஒவ்வொரு நாளும் அவர் வருகைக்காக நம்மையே ஆயத்தம் செய்து அவர் வருகையை எதிர்நோக்கி நாம் காத்திருப்போம் என்று சொன்னால் அவர் மீண்டும் வருவார். நம்மை அவரோடு விண்ணகத்திற்கு அழைத்து சென்று அங்கு நித்தியத்திற்கும் வாழும்படி செய்வார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் வருகைக்காக நம்மையே நாம் ஆயத்தம் செய்து அவர் வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கிற மக்களுக்கு நிலை வாழ்வு உண்டு. மாறாக அவர் வருகைக்காக ஆயத்தம் செய்யாமல் அவர் வருகையை எதிர்நோக்கி காத்திருக்காத மக்களுக்கு நிலை வாழ்வு இல்லை என்று இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கின்றன. விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற அழைக்க பெற்ற நாம் இறை வார்த்தைகளை முற்றிலும் கடைபிடித்து வாழ்வோம். இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வோம். நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு வரும்போது நம்மை அவரோடு விண்ணகத்திற்கு அழைத்து சென்று அங்கு நாம் நித்தியத்திற்கும் அவரோடு மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் வருகைக்காக காத்திருக்கிற மக்களுக்கு தான் நிலை வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை முற்றிலும் கடைபிடித்து இந்த உலகில் இயேசுவின் சாட்சிகளாக நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து உம்மை மாட்சிமைப்படுத்தி வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் தேவரீர் ஆசீர்வதி. இந்த குடும்பத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தேவரீர் நல்ல உடல் சுகம் தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.